ஹலோ சொல்லு தங்கா. ஹலோ ஹலோ, யாருங்க நீங்க மக்களே? எங்க லயா குட்டியை பாக்குறீங்களா மக்களே? நான் இப்பதான் எழுந்திரிச்சேன், எங்க பாப்பாவும் இப்பதான் எழுந்திரிச்சு, என்னோட பேத்தி இப்பதான் எழுந்திரிச்சிச்சு. ஸோ என்னன்னா வந்து பாலுக்கு வந்து அலையுது மக்களே. பால் சாப்பாடு சாப்பாடு நோனோ சாப்பாடுக்கு வந்து அலையுது, சோறு திங்கிறதுக்கு அலையுது பாப்பாப்புல. ஆனால் மாசங்கள் கம்மியாக இருக்கனால நம்மளால வந்து ஊட்ட முடியாது. இப்போதான் குப்பிச்சிருக்கா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மண்டி போட்டு இப்படி ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து இப்படி இப்படி போயிட்டு போயிட்டு வந்தால் தான் போ பிள்ளைங்களுக்கு வந்து பாலோ சாப்பாடோ செரிமானம் ஆகும். ஆனால் தைப்பா தைப்பூசத்தன்னைக்கு பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து அவங்க தாத்தா வந்து பொங்கல் ஊட்டி விட்டார், லைட்டாக சாப்பாடு ஊட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்ன வரைக்கும் ஒன்றுமே நான் வந்து கொடுக்கல. பாலை தவிர்த்து என் செல்லா குட்டிக்கு பாலை தவிர்த்து என் பேத்திக்கு. சரிங்களா மக்களே? என்ன அழைச்சால இதுங்கிற சாப்பாட்டுக்கு எதையாவது பிடிச்சி பிடிச்சி இழுத்து விட்டுறா எதையாவது. பாப்பா அம்மா இவர் பாட்டு பாட்டு அம்மா இவர் பாட்டு பாட்டாடி தங்கம். ஆ லயா குட்டி அம்மா இவர் பாட்டு பாட்டாடி அம்மா. ஆ உங்க அம்மா எங்க போனாங்க? உங்க அம்மா மம்மி எங்க போச்சு? பாப்பு மம்மி எங்க போனாங்க? காணாமா காணாமாடி. ஐயோ கை சூப்ப ஆரம்பிச்சிருச்சே, கை சூப்ப ஆரம்பிச்சிருச்சே. சிச்சி நான் எங்க பாரு அம்மாயை பார்த்து ஒரு சிரி சிரி, இல்லைன்னா வந்து மக்களை பார்த்து ஒரு சிரி சிரி தங்கம். சீனா எங்க பாருங்க பாரு. சீனா ஆய் பிள்ளையா தங்க மயிலா நீங்க, செல்ல பொண்ணா நீங்க, பவுனு குட்டியா? ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லுப்பா தங்கமே, ஹாய் சொல்லுடி. பெத்தாரு பசி எடுத்துக்கிச்சு, தண்ணினாவது கொடுக்கலாம். ஆ தண்ணி குடிக்கிறியாப்பா? தண்ணி குடிக்கிறியா? எங்க போனா அவளை காணா, ஆளை கூட காணா. ஆ எனக்கே பச்சை தண்ணி மொந்து கொடுக்காது. ஏப்பா தூக்கம் வருதாப்பா? இப்போதானப்பா தூங்குனா. பசிக்குதா? பசிக்குதா? ஆ சரி மக்களே, என் பேத்திக்கு வந்து பசிக்குது போல, நான் போய் போய் பால் கொடுத்துட்டு வந்துடுறேன். டே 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 அப்பாடா. அடடா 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 அடடா, மழை வருதே மழை வருதே. இங்க பாரு, இங்க பாரு, அங்க பாருன்னா அங்க பார்க்க மாட்டியா? அங்க பார்க்க மாட்டியா? பாருடி தங்கம். ரே ரே ரெட்ட கிளி தோட்டத்து மாமல சொன்ன கிளி காத்து மலை ரெண்டு எங்க இருக்கு? தந்தன் நன்னா தந்தன் நன்னா. ஜிஞ்சு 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 லயா பொண்ணு, லயா பொண்ணு, லயா பொண்ணு, தங்க பொண்ணு, ஜெய். ஐயா சிரிக்குது டே, சிரிக்குது டே. எல்லாரும் எங்க லயாவுக்காக ஒரு லைக் பண்ணுங்க தங்கமே. Okay, thank you.